வணக்கம் நேயர்களே, ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போது பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கடக ராசியில் சூரியன் பெயர்ச்சியாக கூடிய நிலையில் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கான ஆடி மாத பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களின் குடும்பத்தை பொறுத்தவரையில் சூரியன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாகவே உள்ளனர். இம்மாதம் முழுவதும் தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். சுகஸ்தானத்தில் சுக்கிரன், புதன் சஞ்சரிப்பதால் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்ததாக உள்ளது. ஆறில் கேது பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெற உதவுவார். லாபஸ்தானத்தில் திகழும் சனி பகவான் எதிர்பாராத பண வரவிற்கு வழிவகுத்தருள்வார். சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் மகிழ்ச்சியும் மனநிறைவும் குறைவின்றி உள்ள மாதம் இது என கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். ஆன்மீகத்தில் மனம் செல்லும். துணிவும் நம்பிக்கையும் மேலிடும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருப்பின் நல்ல வரன் அமையும். உடன் பிறந்தோர்கள் நன்மை பெறுவார்கள். மேஷராசி நேயர்களின் உத்தியோகம் பொறுத்தவரையில் ஜீவனகாரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். மேலதிகாரிகள் சுமூகமாக நடந்து கொள்வார்கள். வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் பேச்சிலும் செயலிலும் திறமை பளிச்சிடும். சிலருக்கு இடமாற்றமும் அதே தருணத்தில் பதவி உயர்வும் ஏற்படும். விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வேலையில் கடுமையான உழைப்பு இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தமான நிறுவனத்தில் வேலை கிடைக்கும்.
தொழில் மற்றும் வியாபாரம் பொறுத்தவரையில் லாபகரமான மாதம் இது என்பதை கிரக நிலைகள் உறுதியாக சுட்டிக்காட்டுகின்றன. குரு சனி பகவான் ஆகிய இருவரின் சுபபலன் காரணமாக சந்தையின் நிலவரம் மிகவும் சாதகமாக இருக்கும். இம்மாதம் முழுவதும் எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே சரக்குகள் விற்பனையாகும். தனாதிபதி சுக்கிரன் பலமாக உள்ள இம்மாதத்தில் பாக்கியாதிபதியான குரு பகவானின் தனஸ்தானமாகிய ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் போட்டிகளை வெற்றிகரமாக முறியடித்து லாபம் காண்பதை உறுதி செய்கின்றன கிரகநிலைகள். புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கும் ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். ஏற்றுமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சில்லறை விற்பனையாளர்கள் கூட நல்ல லாபம் பெறுவார்கள். கலைத்துறையினரை பொறுத்தவரையில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைத்தும் சுபபலம் பெற்று வலம் வருகின்றனர். kadagam, நாடகம், சிற்பம், நடனம், நாயனம் ஆகிய துறை அன்பர்களுக்கு வருமானம் உயரும். வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆசிரியர்கள், பத்திரிகை துறையினர் ஆகியோரும் அதிக நன்மைகளை பெறுவார்கள். பரதநாட்டிய கலைஞர்களும் கர்நாடக இசை வல்லுநர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் கிட்டும். சுற்றுலாத்துறையினருக்கு லாபம் உயரும். அறநிலையத்துறையினருக்கு வாய்ப்புகள் கிட்டும். அரசியல் துறையை பொறுத்தவரையில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். மனதில் ஏற்பட்டிருந்த அச்சம், குழப்பம் ஆகியவை நீங்கும். உள்ளத்தில் துணிவு பிறக்கும். சிலருக்கு ஆட்சி மாற்றமும் அதன் மூலம் நன்மைகளும் கிட்டும். வழக்குகள் இருப்பின் அதிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். மேஷராசி மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை காணலாம். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைவாற்றல் அதிகரிக்கும். இடையூறுகள் விலகும். நற்குணங்கள் அமைந்த மாணவ மாணவியரின் நட்பு கிடைக்கும். நல்ல செய்திகள் தேடி வரும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று மகிழ்வீர்கள். உயர்கல்விக்கு உங்கள் விருப்பம் போல் நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆதரவும் வழிகாட்டுதல்களும் உற்சாகத்தை ஏற்படுத்தும். விவசாயத்துறையை பொறுத்தவரையில் சூரியன், செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களுமே அனுகூலமாக இல்லை. ஆதலால் பாடுபடும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது சற்று கடினமே. விரயஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் கால்நடைகளின் பராமரிப்புகளிலும் விவசாயத்திலும் பண விரயமாகும். எந்த செலவையும் தவிர்க்க இயலாது.
மேஷராசி பெண்மணிகளுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். திருமண வயதிலுள்ள பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை நிலவும் அலுவலகத்தில். மேஷராசி நேயர்களுக்கு கூற வரும் அறிவுரை என்னவென்றால், விரயஸ்தானத்தில் உள்ள ராகுவினால் பணம் அதிகமாக செலவழியும். சிக்கனமாக இருக்க முயற்சியுங்கள். உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருக்கு உதவ புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டாம். சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை அளிக்க வேண்டாம். மேஷராசி அன்பர்களுக்கான பரிகாரங்கள் என்னவென்றால், செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள ஆலயம் ஒன்றில் தீபமேற்றி வந்தால் போதும். தன்னிகரற்ற பரிகாரம் இது என்பதை பரிகார ரத்தினம் என்று புராதன நூல் விளக்கியுள்ளது. திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், கோடகநல்லூர் தரிசனம் மிக சிறந்த பரிகாரமாகும். தினமும் பித்ருக்களை மனதளவில் பூஜித்து சிறிது எள் நெய் கலந்த சாத உருண்டையை காகத்திற்கு வைத்தால் மிக சிறந்த பரிகாரமாக அமையும்.